கோட்டையை கோட்டை விட்டுவிட்டு நாம் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு உற்சாகம், என்னை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உற்சாகம். ஆனால் தேர்தல் வந்தால் அது ஓட்டாக மாறவில்லை. ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். இந்த நாலு தொகுதியிலே நூற்றி நாற்பத்தஞ்சு ஐயாயிரம் கவுன்சிலர், நூற்றி நாற்பத்தஞ்சு இந்த நாலு தொகுதியிலே. ஆனால் நாம் பெற்ற வெற்றிகள் வெறும் பத்து, வெறும் பத்து. நூற்றி நாற்பத்தஞ்சு எங்கே, பத்து எங்கே? இந்த நாலு தொகுதி நம்முடைய கோட்டைகள். செஞ்சி நம்முடைய கோட்டை, இந்த நாலு தொகுதியுமே நம்முடைய கோட்டை. ஆனாலும் கோட்டையை கோட்டை விட்டுவிட்டு நாம் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலம். இந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலத்திலே, முப்பத்தி ஆறு ஆண்டு காலத்திலே, முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலத்திலே கட்சி தொடங்கி ஒரு முறை கூட ஆட்சி செய்யவில்லை என்றால் கோளாறு மக்களிடமா அல்லது பொறுப்பாளர்களிடமா அல்லது கட்சிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சியை ஆரம்பித்து நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் உங்களோடு பயணித்து உழைத்து வந்த வந்திருக்கின்ற வந்து கொண்டிருக்கிற என்னிடமா?